உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எங்களது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த 2026 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்க போகிறது, என்னென்ன மாற்றங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது, நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் எப்படி நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்முடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்முடைய ஜோதிட ஆசிரியர்கள், நாங்கள் 3 பேருமே உங்களுக்கு ரொம்ப துல்லியமாக கணிச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாமே பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை உங்களுக்கு துல்லியமாக எடுத்திருக்கோம். ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை, ஒருத்தவங்க தொழில் அப்படின்னு நிறைய விஷயங்கள், அதாவது அற்புதமான விஷயங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம Spiritual Talks Tamil நேயர்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2026-ல் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் எவ்வளோ தூரம் உங்களை வரட்டி வதக்கி எடுக்கணுமோ எடுத்துட்டார். அதுக்கடுத்து நான் சும்மா விடுவேன் அப்படின்னு சொல்லி சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு 2025 மார்ச்லேருந்து உங்களை பார்த்து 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 உங்களுடைய மனசில் அவ்வளோ வேதனையும் அவ்வளோ கஷ்டத்தையும் கொடுத்தாரு என்பது உண்மை. அப்போ இந்த 2026-ல் இருக்கிறதுலே டாப் லிஸ்ட்டில் பெஸ்ட்டாக இருக்க போகிறது நீங்கள் தான். உண்மையிலே ரிலாக்ஸாக இருக்க போகிறீங்க. பணம் ஒரு பக்கம் நல்லபடியாக வரப்போகுது, இன்னொரு பக்கம் மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஐயா எவ்வளோ பிரச்சனைனாலும் ஃபேஸ் பண்ணிடுவேன் ஐயா, ஆனால் என் மனசுக்குள்ளே இருக்க அழுத்தத்துக்கு விட கிடைக்கல, எவ்வளோ தூரம் நான் கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு மன அழுத்தம் நீங்க போகிறது. அதே போல் இந்த மன அழுத்தத்தை சரி பண்ணுறதுக்கு மிகப்பெரிய தாரக மந்திரம் என்ன? பணம். அந்த பணத்தை நீங்கள் பல பேர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் பரதேசியாக வாழ வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. யார் என்ன வாழ்னே தெரியல, என் காசை நான் கொடுத்து போட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ரிஷபராசிக்காரங்க நம்மகிட்ட ஆன்லைன்லேயும் சரி நேரடியாக வந்து சரி பார்க்குறவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அப்போ உங்களுடைய உழைப்புக்கான ஊதியம், உங்களுடைய வருமானத்தை இந்த 2026-ல் உங்களுக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. உங்களுடைய வருமானம் உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய வீடு மனை கட்டக்கூடிய யோகத்துக்காக பயன்பட போகிறது. அதே போல் ரிஷபராசி அன்பர்களில் கிட்டத்தட்ட இந்த 2024 to 25க்குள்ள வீடு கட்டி பல வழிய பேஸ்மெண்ட்டெல்லாம் போட்டுட்டேன், பில்டிங்லாம் எழுப்பிட்டேன், ஆனால் வீட்டுக்குள்ளே போக முடியலன்னு சொல்கிறவங்க பல பேர். சில பேர் வீடு கட்ட பேஸ்மெண்ட்டை மட்டும்தான் போட்டிருக்கேன், அதை எடுத்து கட்ட முடியல அப்படிங்கிற பிரச்சனை நிறைய கஷ்டத்தை சந்திச்சிங்க. ஸோ அந்த நிலை மாறப்போகுது. உறுதியாக இந்த 2026 நீங்கள் ஒரு புதிய வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டு. கெட்டுவதை விட இந்த 2026 வாங்குவது சிறப்பு. ஏன் இதை சொல்கிறோம்னா, 4ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நீங்கள் போய் வீடை போய் அப்படியே ஜம்முன்னு கட்ட, நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்ற ரசனை உள்ளவங்க, அழகை ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ நேர்த்தியாக ரசித்து பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் ரசனை அதிகமாக ஆக அங்கே ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் கெட்டின வீடை வாங்கினீங்கன்னா உங்களுடைய ரசனைக்கு ஏற்றவாறு உங்களுக்கு வீடு அமையும் என்பது உண்மை. அதுக்கு ஏற்கனவே கெட்டினதில் பாதி பிரச்சனை இருக்குன்னா அது சரியாயிரும். ஓகேவா? அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உறுதியாக உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம், சொந்த வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய யோகங்கள் உண்டு. அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2026 பல முயற்சிகளில் உள்ள தடைகள் விலகப் போகுது. ரொம்ப தடை, எதுக்கு எடுத்தாலும் தடை, எதுக்கு எடுத்தாலும் போராட்டம். நானும் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து பார்த்துட்டேன், கடைசியில் தோல்வியை மட்டும் சந்திக்கேன் அப்படிங்கிற நிலை மாறி உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி உறுதியாக குரு பகவானுடைய செயல்பாடு மூலமாக கிடைக்க போகுது. அதே போல் கிட்டத்தட்ட 2026 ஜூன் மாதத்துக்கு மேலே டாப் லிஸ்ட்டில் பெஸ்ட் ஆஃப் லிஸ்ட் நீங்கள் தான். குரு உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்த்து 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் நம்முடைய சனி பகவானை பார்ப்பது மூலமாக உங்களுடைய படாத பாடு, பிரச்சனைகள், கவலைகள், போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய அற்புதமான யோகத்தை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்த அதிபதி குரு பகவான் அற்புதமாக வழங்க போகிறார். அப்போ லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க, உங்களுக்கான பணம் வரப்போகுதுங்கிறத நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயத்த மனசில் நான் வச்சுக்கோங்க, உங்களுக்காக வாழணுங்கிறத மட்டும் தாரக மந்திரமாக பயன்படுத்துங்க. காலைல எந்திரிச்சோன்னே சொல்லுங்கள், இந்த நாள், இந்த வருடம் எனக்கான வருடம், என்னுடைய குடும்பத்துக்கான வருடம்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நான் சொன்னது நடக்கும். அதை விட்டுட்டு சோசியல் ஒர்க் பண்ணுறேன், இந்த சொந்தக்காரனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பிளான் சக்ஸஸ் ஆகாமல் சின்ன மிஸ்டேக் ஆயிரும். ஓகேவா? ஸோ கவனமாக இருந்தால் வெற்றி உறுதி. இந்த 2026 நம்ம சொன்ன அத்தனையும் இந்த பிரபஞ்ச சக்தி மூலமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமையாவது நைட்டு 8 to 9 சுக்கிர ஓரையில் நீங்கள் மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யுங்க. வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் போட்டு சின்னதாக ஒரு ஸ்வீட் வச்சு நீங்கள் மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வாசம் செய்வாள்.
நீங்கள் மகாலட்சுமின்னு கமெண்ட்ஸில் கேட்பீங்க, எந்த மகாலட்சுமின்னு. நான் சொல்கிற மகாலட்சுமியை மனசார நினச்சிங்கன்னா நான் சொல்கிற பெருமாளுடைய மனைவி உங்கள் வீட்டுக்கு வாசம் செய்வாள். அதான் முக்கியம். ஓகேவா? நக்கலும் கிண்டலும் எல்லா துறையிலும் உண்டு, எங்கள் துறைக்கு அது விதிவிலக்கல்ல. அதனால் நான் சொல்கிறத மனசார பண்ணுறவங்களுக்கு உறுதியாக மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் உறுதியாக கிடைக்க போகுது. மாற்றங்களும் ஏற்றங்களும் ரிஷபராசிக்கு கிரகங்கள் அற்புதமாக கொடுக்க போகுது.
ஸோ ரிஷபராசி ஐயா சொன்ன மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த எதிரிகள் தொல்லை இருந்தது எல்லாமே கம்மியாகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது இந்த கோர்ட்டில் லிட்டிகேஷன், ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனைகள், உடல் உபாதைகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே டிராஸ்டிக்காக அதிகமாகவே கம்மியாகுங்க. ரொம்ப சூப்பரான விஷயம் என்னென்னா கல்யாணம். கல்யாணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு நேரம். நீங்கள் நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், ஏன்னா இதை திருப்பி திருப்பி சொல்கிறோம். நீங்கள் மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு பார்க்க போகிறீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாள் வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாருமே இந்த நாளில் போகிறவங்களுக்கு சக்ஸஸ் ரேஷியோ ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு சாட்டர்டே சண்டே தான் லீவு கிடைக்குதுன்னு அந்த டைமில் போனீங்கன்னா இந்த விஷயத்துக்கு அந்த அளவுக்கு அது சூட்டபிள் ஆக மாட்டுது. இந்த 3 நாள் நம்ம சொன்ன 3 நாளில் போங்க, சூப்பராக இருக்குது. ஒன்று உங்களுக்கு ஹோரையெல்லாம் பார்த்து போக தெரியும்னா ரொம்ப போகலாம். இல்லைன்னா ஐயா சொன்ன மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமை நீங்கள் 8 to 9 sir ராத்திரி போகிறதானா பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு கட்டிக்க போகிற வீடு தானே, தாராளமாக போயிட்டு வரலாம். ஆஃபீஸ் முடிச்சுட்டு போய் பார்த்து வாங்க. உங்களுக்கு யார் வாழ்க்கைக்கு வரணுமோ அந்த கரெக்டான மக்களை நீங்கள் பார்த்து அது கரெக்டாக முடியறதுக்கு எல்லா அருளும் கிடைக்கும். இது ஒன்று. இது வந்து கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை தேடுறவங்களுக்கு. நீங்கள் கல்யாணம், நீங்கள் பூ வைக்கிறீங்க, நிச்சயதார்த்தம் வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறீங்க, இதுவும் இந்த 3 நாளில் பண்ணுறது. இந்த 3 நாளில் எது பெஸ்ட்டோ அந்த நாளில் இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களும் ஏதாவது ஒரு சார் நீங்கள் சொல்கிற அளவுக்கு ஓஹோன்னு இல்லை சார், சின்ன சின்ன கஷ்டம் இருக்குது சார்லாம் போன மாதம் போட்டிருந்தீங்க ரிஷபராசி. அந்த மாதிரி நடக்குதுன்னா சில டைம் சனி பகவான் பார்க்கறதுனால, 3ஆம் பார்வையாக பார்க்கறதுனால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்ததுன்னா சிம்பிளுங்க குலதெய்வம் போயிடுங்க. குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து வெள்ளிக்கிழமை 8 to 9 மணிக்கு வந்து குடும்பத்தோட ஏதாவது ஒரு நல்ல காஸ்ட்லியான ஸ்வீட் ஷாப் போயிட்டு பால் சம்மந்தமான பால் கோவா அந்த மாதிரி ஸ்வீட் பொருட்கள் சாப்பிடுங்க. அந்த டைமில் தேட்டருக்கு போயிட்டு வாங்க. இது எல்லாமே சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணுறது. இது வந்து திருமணம் ஆனவங்களுக்கும் ஒர்க் ஆகும். யாருன்னா லவ்வர்ஸ் இருக்கீங்க, எனக்கு சின்ன சின்ன எங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்களும் இதே டைமில் நீங்கள் வந்து ஸ்வீட் ஷாப் போகிறது நல்லது. அதை விட நல்ல விஷயம் என்னென்னா உங்கள் லவ்வை மேரேஜாக மாத்திரம்னா சூப்பரான டைம். வீட்டில் பேசிட்டு லவ் பண்ணுறோம், மேரேஜாக மாற்றுறோன்னா லவ்வை விட இப்போ மேரேஜ் கை கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு பெஸ்ட்டான டைம் இருக்கும், தாராளமாக நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். இன்னொன்று நம்ம சொன்ன மாதிரி தான், இப்போ பொண்ணு மாப்பிள்ளை கிடச்சிரும். பெரிய பெரிய விஷயம் என்னென்னா லோனு இஎம்ஐ தான். ஸோ அதுவும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு எது தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் லோன் வாங்கி சிக்கனமாக கல்யாணம் பண்ணால் லாங் டேர்ம் லைஃபுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. அதே மாதிரி நீங்கள் சிவபெருமான் வழிபடுறதா இருந்தால் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் போயிட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். இல்லை சிவபெருமான் பார்வதியை வந்து நீங்கள் முழு அலங்காரத்தில் வெள்ளி பாம்பு கொடையோடு இருப்பாங்க, முழு அலங்காரத்தில் பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இதே நேரத்தில் தயிர் சாதத்தை இல்லை பால் பாயாசம், ஸ்வீட் பொருள் இதெல்லாமே நீங்கள் தானமாக தரலாம். இல்லை நீங்கள் அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் கொடுத்துட்டு வர்றதும் நல்லது. அதே மாதிரி இந்த கல்யாணத்துக்கு யார் யாரெல்லாம் தேடுறீங்களோ, நிறைய பேர் ஹாரோஸ்கோப்புக்கு வரீங்க, அந்த மேட்சிங் திருமண மேட்சிங் பார்க்குறவங்க, இவங்க வந்து தயிர் சாதம், பால் பொருட்கள் இது தானமாக தர்றதோ இல்லை நெய்வேத்தியமாக படைக்கிறதோ உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல வாய்ப்புகள் தரும். சரிங்களா? குழந்தை பாக்கியம் தேடுறவங்க எல்லாருமே, திருமணமாகி குழந்தை பாக்கியம் தேடுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் வந்து குலதெய்வம் கோவில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த ஆர்டர் வச்சுக்கோங்க எப்பவுமே. முதல்ல குலதெய்வம் கோவில் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அங்கே சக்கரை பொங்கல் வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு அங்கே வரவங்களுக்கே ஃபுல்லாக நீங்கள் அன்னதானம் பண்ணிட்டு வர்றது வந்து கண்டிப்பாக சாமி இது வந்து நல்ல உங்களுக்கு பலன் வரும். அடுத்து உங்கள் ஊர் காவல் தெய்வம், அப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வம், இந்த 3 தெய்வத்தை நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு இந்த 2026 ஒரு சூப்பர் வருஷமாக அமையுங்க.
ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐயா அவங்களாம் சொன்ன மாதிரி வந்து நல்ல வீடு கட்ட போகிறீங்க, கல்யாணம் நடக்க போகுது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பெரிய சவாலை சொல்கிறது என்ன சொல்லுவாங்க, ஒரு வீடு கட்டி பாரு, கல்யாணம் பண்ணி பாருன்னு சொல்லி பெரியவங்களாம் ஒரு சவாலாகவே விடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டு தான் இந்த 2026ஆம் ஆண்டு. ஐயா அவங்க சொன்ன மாதிரி வந்து கண்டிப்பான முறையில் நடக்கும் அப்படின்றத நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். தாண்டி இதெல்லாம் வந்து சரியாக உங்களுக்கு நல்லபடியாக உள்ளபடியே ஈஸியாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு கொடுக்க தயாராகிடுச்சு. குரு பகவான் அருளாலும் கண்டிப்பான முறையில் கிடைக்க போகுது. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னா நீங்கள் சில சில விஷயங்களை சரி பண்ணிக்க வேண்டியிருக்கும். என்னென்னா பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். பொருளாதாரம், தொழில் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். சரி, நீங்கள் இதை வந்து கவனிக்கிறதை காட்டிலும் ஐயா சொன்ன மாதிரி வந்து நீங்கள் அண்ணனுக்கு உதவ போனேன், தம்பிக்கு உதவ போனேன், சொந்தத்துக்கு உதவ போனேன், நண்பனுக்கு உதவ போனேன், போக தப்பு கிடையாது. உங்கள் வேலையை விட்டுட்டு போகாதீங்க. உங்கள் கடமையை முதல்ல சரியாக செய்யுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிராபேக்கு, ஒரு மைனஸ் பாயிண்ட்ன்றது இதுதான். என்னென்னா நம்மளை கேட்டாங்க, நம்மளை எதிர்பார்த்துட்டாங்க, நம்ம செய்யாமல் இருந்தால் நம்மளுடைய கௌரவத்துக்கு என்ன ஆகுறது, நம்ம பொறுப்பை தட்டி கழிக்கிற மாதிரி ஆகுமேன்னு சொல்லிட்டு உண்மையான உங்களோட பொறுப்புகளை வந்து நீங்கள் தட்டி கழிச்சிடுறீங்க. அதுதான் உங்களோட பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு. அதாவது ரிஷபராசிக்காரர்கள் வந்து ரொம்ப பொறுப்பானவங்க. வீட்டில் கடைசி பிள்ளையாக இருந்தால் கூட ஒரு தாய் தந்தை ஸ்தானத்துலேருந்து உறவுகளுக்கு வந்து எல்லாத்தையும் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க தான். அதில் தப்பு கிடையாது. அதை நல்லபடியாக செய்யுங்க. உங்களுடைய வளர்ச்சியை தடுக்காத வகையில் அதை பார்த்துக்கங்கன்றதான் என்னோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த 2026ஆம் ஆண்டு முன்னாடியே சொன்ன மாதிரி குரு அருளால் சிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக தான் இருந்துகிட்டு இருக்கு. குரு வந்து ரிஷப ராசிக்கு அவர் வந்து எதிர் கிரகமாச்சே. ரிஷப ராசியுடைய அதிபன் வந்து இன்னொரு சுபகிரகமான சுக்கிரன், அவருக்கு நேர் எதிரானவர் வியாழன். இவர் உச்சம் வர்றதுனால, இவர் நல்ல நிலைக்கு வர்றதுனால ரிஷபராசிக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. காரணங்கள் உண்டு. அதாவது உங்களுக்கு அவர் வந்து ஸ்தான அடிப்படையில் 8 மற்றும் 11க்கு அதிபதி. அதாவது மறைவு ஸ்தானமான 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக வந்து அவர் 3ஆம் இடமான இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் மறையிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற ஜோதிட விதிப்படி குரு கெட்டு உங்களுக்கு நல்ல யோகத்தை தரப்போறாரு. கெட்டாலும் அவர் அந்த இடத்துல முழு பலத்தோடு இருக்க போறாரு. அவர் இருக்கக்கூடிய இடம் கடகராசி. கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆண்டோட மிடில் ஆரம்பிக்குது. குருவுடைய நிலை வந்து கடகராசிக்கு வர உச்சம் பெறக்கூடிய நிலை. ஸோ அங்கே கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப நட்பு வீடு. அது உங்களுக்கு 3ஆம் வீடு. 3ஆம் வீடு அப்படின்றது நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றியாக போகுது அப்படின்றதுக்கான முதல் அடையாளம். இதில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டியது உங்களுக்கான கடமைகளை தவறாமல் இருக்கணுன்றதில் நீங்கள் தெளிவாக இருங்க. மித்த பொறுப்புகளை எடுத்து போட்டுக்கிறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு ஒதுக்கி வச்சுட்டு இந்த 2026ஆம் ஆண்டை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பட்சத்தில் மிகப்பெரிய உங்களோட நீங்கள் லட்சியமாக வச்சிருக்கிற இலக்குகளை அடையிறதுக்கான அடித்தளம் அமைக்கிற ஆண்டாகவும், ஒரு சிலருக்கு அந்த 2026லயே உங்கள் இலக்குகள் அனைத்தையும் அடையிறதுக்கான வாய்ப்புகளையுமே இந்த ஆண்டு அமைச்சு கொடுக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். ரிஷபராசிக்காரர்கள் நான் திரும்ப மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே விஷயம்தான், உங்களோட கடமைகளை சரியாக இருங்க. கடமைகளை சரியாக இருக்கீங்க, அது உங்களோட கடமையான்றதை மட்டும் நீங்கள் திருத்தமாக பார்த்துக்கணும். அதாவது ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து பொறுப்புகளை சுமக்கும் போது வந்து யாருக்குனாலும் வந்து மனச்சோர்வு வரும். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம இவ்வளோ விஷயங்கள் செய்கிறோம், ஓடுறோம், நிற்கிறோம், எதுக்கு ஓடுறோம் எதுக்கு நிற்கிறோம்னு தெரியாத அளவுக்கு கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி உழைக்கிறோம், அதுக்கான ரெகக்னேஷனுமே நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றது வந்து ரொம்ப நாளாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனக்குறை தான். ஸோ அதெல்லாமே கூட நிவர்த்தி ஆகிறதுக்கு உங்கள் உழைப்புக்கு தகுந்த சரியான யோகங்களும் மதிப்பும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த என்ன சொல்கிறது ரெகக்னேஷனுமே உறுதியாக உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த ஆண்டில் கண்டிப்பாக கிடைச்சிரும். ஸோ கவலையே பட வேண்டியதில்லை, தைரியமாக இருங்க. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு வந்து ஒரு பொன்னான ஆண்டு தான். கோச்சார அடிப்படையில் ராசிக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக நிம்மதியாக இருங்க. ஐயா அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் வீடு மனை வாங்குற யோகம், திருமணம் நல்லபடியாக நடக்கிறது, காதல் கை கூடுறது எல்லாமே நடக்கும். இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டு. குலதெய்வ வழிபாடுன்றது ரொம்ப எல்லா ராசிக்கும் முக்கியமானது. இந்த ஆண்டு உங்களுடைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். தவறாமல் குலதெய்வ கோவிலுக்கு இது நாள் வரைக்கும் போகலை, போகிறது தடைப்பட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில் போயிட்டு வழிபட்டு வாங்க, முறையாக வழிபட்டு வாங்க. பெரியவங்க, உங்கள் வீட்டு பெரியவங்க எப்படி முறையாக செய்துட்டு இருந்தாங்களோ அந்த வழியில் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களும் கண்டிப்பான முறையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டு தான். அதில் எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. குலதெய்வ வழிபாடு மற்றும் உங்களுக்கு நம்ம எப்பயுமே சொல்லக்கூடியது மகாவிஷ்ணு வழிபாடு, அதாவது பெருமாள் வழிபாடு. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷ்ணு ஸ்தலங்களா இருந்தாலும் நீங்க அங்க போய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க. குறிப்பா வியாழக்கிழமைகள்ல மாலை நேரத்தில போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா, பெரிய பொருளாதார முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பான முறையில கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன்.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம பேசின அத்தனை விதமான விஷயங்களுமே பொது பலன்களை. கோச்சார கிரகங்கள் இந்த 2026ல நகரக்கூடிய தன்மையை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். இதை தாண்டி உங்க மனசுல நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்களுக்கு போன 2025 சொன்னதுல பல விஷயம் நடக்காம இருந்திருக்கலாம். அப்ப அதுக்கான மிகப்பெரிய காரணம் என்னன்னா உங்களுடைய சுய ஜாதகம் தான். உங்களோட லைஃப்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற வேண்டும். எப்ப அது நடக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகமே உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுங்கிறது என்னுடைய ஜோதிட ரீதியான எங்களுடைய கருத்து. கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி நீங்க என்ன பண்ணுங்க, உங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இது நடக்கணும்னா முதல்ல நம்ம சொன்னதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம சொன்ன தெய்வ வழிபாடோ, என்ன முறைகள் சொன்னோமோ, நாள் ஹோரை சொன்னோமோ அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா சில டைம் நம்ம கமெண்ட்ஸில் பார்த்துறோம், இது நடக்கலை இது நடக்கலைன்னு. நடக்க போது தான் சொல்கிறோம், அது எப்படி இப்போவே நடக்கணும்னு சொல்ல முடியும்? ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் என்னன்றதை போடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற கமெண்ட் வந்து ஒவ்வொன்றும் படிக்கிறோம், அது எங்களுக்கு ஃபீட்பேக். ஸோ அதை எடுத்து நாங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே எல்லா நல்லதும் நடக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம்.
ஐயா அவங்க சொன்ன மாரி, இந்த பலன்கள் எல்லாமே வந்து தற்கால கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாரி பலன்கள குடுக்க போகுது அப்படின்றத நாங்க வந்து 100% சரியா சொல்லியிருக்கிறோம். இதையும் தாண்டி நம்ம முன்னாடி சொன்ன மாரி வந்து என்ன சொல்றாங்க, நல்லா சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா கேட்கறதுக்குலாம் நல்லா இருக்கு. அது அப்படியே நடக்குதா அப்படின்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குதுங்க, மிஸ் ஆகுதுங்க அப்படின்லாம் சிலர் வருத்தப்படுவாங்க, சங்கடப்படுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் காரணங்கள் வந்து உண்மையிலே உள்ளபடியே வந்து உங்களுடைய ஜனன ஜாதகம் மட்டும். அதாவது ஜனன ஜாதகம். அதாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடம் வந்து 3 நிலைகள்ல இயங்கும். ஒண்ணு வந்து விதி அடிப்படையில, இன்னொன்னு வந்து மதி அடிப்படையில, இன்னொன்னு வந்து கதி அடிப்படையில. இந்த விதி அப்படின்றது வந்து லக்னம். உங்களுடைய ராசியில நீங்க பிறந்த நேரப்படி உங்களுடைய லக்னம் என்னவா இருக்கும்? 12 ராசியில ஒரு ராசி வந்து உங்களுடைய லக்னமா வந்திருக்கும். ஸோ அதன் அடிப்படையில கிரக சூழல்களை பார்க்கணும். அதுக்கு அடுத்ததா மதி அடிப்படையில. இப்போ நம்ம சொன்னோம்ல கோச்சார பலன்கள். இதெல்லாம் வந்து உங்க ராசிக்கு நாங்க சொன்ன பலன்கள். இது வந்து மதி அடிப்படையில சொல்லக்கூடியது. அதுக்கு அடுத்ததா கதி, சூரியன். உங்க ராசி, உங்க ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்காரு, அவரை சூழ்ந்து கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்ற அடிப்படையா வச்சு சொல்லக்கூடிய பலன்கள். இதெல்லாம் வந்து கதி அடிப்படையில சொல்லக்கூடியது. இது மூணையும் மிக்ஸ் பண்ணி பலன் சொல்லும் போது தான் உங்களுக்கான சரியான துல்லியமான பலன்கள் கிடைக்கும். ஸோ அது இதெல்லாம் வேண்டும் அப்படின்றவங்க நிச்சயமா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கான சரியான தெளிவுகளை நாங்கள் கொடுக்குறோம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு இறை அருளால சிறப்பாக இருக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.